நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. இன்றைக்கி என்ன செய்தி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, பறிக்கப்படும் பொதுச் செயலாளர் பதவி என்ன செய்ய போகின்றார் எடப்பாடி பழனிசாமி, டெல்லியிலிருந்து கசிந்த தகவல். இதெல்லாம் நான் சொன்னால் நீங்கள் திட்டுவீங்க, ஊர் உலகத்துக்கே தெரியாது, ஆனால் உனக்கு மட்டும் எப்படி தெரியுது அப்படின்னு சொல்லுவீங்க. ஆடிட்டர் குருமூர்த்தி தெரியுமா? அவருக்கும் அமித்ஷாவுக்கும் இருக்கக்கூடிய நெருக்கம் தெரியுமா? ஆடிட்டர் குருமூர்த்தி அவர்களுக்கும் மோடி அவர்களுக்கும் இருக்கக்கூடிய நெருக்கம் பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த ஆடிட்டர் குருமூர்த்தி கிட்ட ரங்கராஜ் பாண்டே அவர்கள் நெருக்கமாக இருக்கிறார் என்ற விஷயம் உங்களுக்கு தெரியுமா? அப்போது இந்த சோர்ஸ் எல்லாம் வந்து எப்படியெல்லாம் லீக் ஆகி எப்படியெல்லாம் மீடியாவுக்கு வரும் அப்படின்ற விஷயத்தை நான் சொன்னேன். அதை ரங்கராஜ் பாண்டே அவர்களே வந்து வெளிப்படையாக சொல்கிறாரு. அதை கேட்டு வந்துருங்க.
இதுல வந்து திரு குருமூர்த்தி அவர்கள் சொல்கிறார், இன்னும் 6 மாசத்துல ஏகப்பட்ட மாற்றங்கள் வர இருக்கிறது. அமித்ஷா ரொம்ப தீர்க்கமா முடிவு பண்றாரு. எனக்கு அது மட்டும் தெரியும், பேசினது வரைக்கும் தெரியும். அவங்க வந்து ஏதோ ஒன்று ஆட்சி மாற்றத்துக்காக பெரிய மாற்றங்களை செய்ய இருக்கிறார்கள், நிறைய மாற்றங்கள் நடக்க இருக்கிறது அப்படின்னு சொல்றார். என்னென்ன மாற்றங்கள் இருக்கலாம்?
அதுதான் திரு டிடிவி சொல்றார், அதுதான் சில்லப்பிள்ளை ரங்கராஜ் பாண்டே சொல்றார், எல்லாரும் அதான் சொல்றாங்க. 6 மாசத்துல பாருங்க பெரிய சேஞ்சஸ்.
யாரை கேட்டாலும் டெல்லி டெல்லி டெல்லின்றாங்க. டெல்லிக்கு இந்த தகவல்லாம் போயிருக்குமா? நடப்பதெல்லாம்
டெல்லிக்கெல்லாம் தெரியாமலா இருக்கும். பாதி நடத்துறதே டெல்லி தான், மீதி பார்க்கறது டெல்லி. அதெல்லாம் டெல்லிக்கெல்லாம் தெரியாம இருக்குமா?
நடத்துறதே டெல்லி தான்ன்றத
அது வந்து அவர்களுக்கு சில கணக்குகள் இருக்குது. அப்புறம் அவங்க ஐயா என்ன செஞ்சா சந்தோஷப்படுவாங்கன்னு அவங்களா செய்யற நாள் இருக்கு. அது சொதப்பலாம், பாசிட்டிவா வரலாம், அது எல்லாமே இருக்கலாம்.
இதில் ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து என்ன சொல்கிறாருன்னு கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்களா? இதைத்தான் டிடிவி தினகரன் சொல்கிறாரு, இதைத்தான் குருமூர்த்தி அவர்கள் சொல்கிறாரு, இதைத்தான் ரங்கராஜ் பாண்டே என்ற அடியேன்னு சொல்கிறேன் அப்படின்னு நம்ம ஐயா ரங்கராஜ் பாண்டே அவர்கள் வந்து சொல்கிறாருங்கோ. டிடிவி தினகரன் அப்படி என்ன சொல்கிறாரு அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. நீங்கள் செய்திகளில் முழுக்க முழுக்க நேற்று பார்த்தீங்கன்னா நம்முடைய டிடிவி வாயிலிருந்து வந்த வார்த்தை ஒன்றே ஒன்று தான். என்ன வார்த்தை தெரியுமா? நாங்கள் யாரை எதிர்த்து கட்சி தொடங்கணும், எதற்காக கட்சி தொடங்கணும், இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் கொஞ்சம் அலசி ஆராய்ந்தீங்கன்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்கிறத நாங்கள் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அமித்ஷா சொல்லாத வார்த்தையை நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஏன் சொல்கிறாரு? அப்போது யாருக்கு முக்கியத்துவத்தை தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் கொடுக்கின்றார்? அப்போது எங்களுக்கான முக்கியத்துவம் அங்கே இல்லை, அதனால நாங்கள் வெளியேறிட்டோம், எங்களை துக்கடா கட்சி என்று நினச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று டிடிவி தினகரன் அவர்கள் பேட்டியளித்து நீங்கள் பார்த்துருக்கலாம். அப்படி என்ன சொன்னார் அப்படின்றத நான் இன்னும் கொஞ்சம் விரிவாகவே சொல்கிறேனே. நான் பாருங்க, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக இருக்கக்கூடாது, அந்த பதவியிலிருந்து அவரை தூக்குங்க.
அதிமுகவில் யார் வேண்டுமானாலும் பொதுச் செயலாளராக இருக்கலாம். ஸோ எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து தான், அந்த துரோகத்தை எதிர்த்து தான் நாங்கள் கட்சி ஆரம்பித்தோம். எப்படிங்க அமித்ஷா சொல்கிறாரு அதிமுகவில் ஒருத்தர் தான் வந்து முதலமைச்சர் ஆவார்னு சொல்கிறாரு. ஆனால் நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி தான் கூட்டணிக்கான தலைவர், அவர் தான் கூட்டணி ஆட்சியா இல்லை தனித்த ஆட்சியா என்பதை முடிவு பண்ணுவார். எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் வேட்பாளர். இதுதான் எங்கள் நிலைப்பாடு, அதற்காக தான் நாங்கள் உழைக்கிறோம். அமித்ஷா சொல்லாத வார்த்தையை ஏன் நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள் பொது வெளியில் எடப்பாடி பழனிசாமி தான் எல்லாம் முடிவு பண்ணுவார் என்று சொன்னதுக்கு எதிராகவும் களமிறங்கி இருக்கின்றார் டிடிவி. பொதுச் செயலாளரை மாற்றுங்க. அதில் என்ன சொல்லுவார் டிடிவி? நபார், நாங்கள் கூட்டணிக்கு வரணும்னா என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, அப்போ தான் நாங்கள் வருவோம். எங்களுடைய முன்னுரிமையே என்னன்னு கேட்டிங்கன்னா என்டிஏ தான், அதற்கு பிறகு தான் விஜய். நாங்கள் திமுகவுக்கு போக மாட்டோம். அதனால் ஓபிஎஸ் அவர்கள் வெளியே போனதுக்கு காரணமே வந்து நயினார் நாகேந்திரன் தான். ஏன்னா நயினார் நாகேந்திரன் குறி வைக்கிறார் தெரியுமா உங்களுக்கு? ஒருவேளை முக்குலத்தோர் சமூகமானது நயினார் நாகேந்திரனுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஓட்டு போட்டாங்கன்னா, இப்போ நயினார் நாகேந்திரனை குறி வச்சாதான் முக்குலத்தோர் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா குழம்பி போயிடுவாங்க. ஏய் என்னடா இது, நம்ம ஆளுங்களை உள்ளே கொண்டு வருவான்னு பார்த்தா அந்த நயினார் நாகேந்திரன் கடைசியில் நயினார் நாகேந்திரன் வந்த பிறகு தாண்டா அந்த கூட்டணி விட்டே வந்து பார்த்தீங்கன்னா டிடிவி வெளியேறிட்டாங்க, பன்னீர்செல்வம் வெளியேறிட்டாங்க. அப்போது நம்ம ஆட்களை கெடுப்பதற்கு வெளியிலிருந்து யாரும் வர வேணாடா, நம்ம சாதிக்குள்ளே இருக்கிறவனே போதுண்டா அப்படின்னு ஒரு இமேஜ் உருவாக்குவதற்காக தான் அண்ணாமலை சூப்பராக கையாண்டார் கூட்டணியை. நயினார் நாகேந்திரன் அந்த அளவுக்கு இல்லை, அவர் அரவணைக்க தவறிவிட்டார். அதனால் எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர் என்று சொன்னால் அந்த கூட்டணியில் நாங்கள் எப்படி இருக்க முடியும்? நான் ஏற்றுக்கலாமையா, ஆனால் எங்கள் தொண்டரை ஏற்றணுமா இல்லையா அப்படின்னு நேற்று டிடிவி தினகரன் வந்து பார்த்தீங்கன்னா அந்தர் பெல்ட் அடிச்சிருக்கிறாரு. இது அரசியல் பார்வையாளர்கள் திடீரென தலைமையை மாற்றணும், அப்போ தான் கூட்டணிக்கு வருவோம் அப்படின்ற கோரிக்கை வைப்பது எதற்காக அப்படின்னு சொல்லுகின்ற போது ரெண்டு விதமான கருத்துக்கள் நிலவுகிறது. முதல் கருத்து டெல்லியிலிருந்து வந்ததுங்க. தபார் எடப்பாடி பழனிசாமி இவங்கெல்லாம் வேணான்னு சொல்கிறாங்களா, அப்போ நீங்கள் வெளியே போய் எடப்பாடியே வேணாம் அதிமுகக்கு அப்படின்னு சொல்லுங்க, அப்போதான் எடப்பாடி பழனிசாமி இறங்கி வருவார். என்னடா இது, நாமளே வேணாம், அதுக்கான முன்முயற்சி எடுங்க, அப்போதான் நாங்கள் வருவோம் அப்படின்னு சொல்கிறானுங்களே. ஒருவேளை டெல்லியை பொறுத்த வரைக்கும் நிலுவையில் இருக்கக்கூடிய வழக்கில் கை வச்சு ஏதாவது ஏடா கூட பண்ணிட்டாங்கன்னா கட்சி ஒருமித்த கருத்துடன் போயிட்டு இருக்குது, எடப்பாடி பழனிசாமி தான் எல்லாம் அப்படின்னு எல்லாருமே நினச்சிட்டாங்க. திடீர்னு அந்த வழக்கில் ஏதாவது கை வச்சு கொலப்ஸ் பண்ணிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? டிடிவி தினகரன் வேற உறுதியாக சொல்கிறாரு, என்ன செய்யணுமோ அதை செய்யுங்க, நாங்கள் கூட்டணிக்கு வருகின்றோம், சும்மா எங்களை சமாதானப்படுத்த வேண்டாம், எங்கள் தொண்டர்கள் ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க, அவங்களே எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சு விட்டு அவங்களுக்காக பிரச்சாரம் பண்ணுறதா, அவங்களே ஆட்சி கட்டில் உட்கார வைக்கிறதா, அதிமுக யார் வேணாலும் இருக்கட்டும், அதை மாற்றுங்க மாற்றுங்க அப்படின்னு தெளிவாக சொல்கிறாருன்னா, ஒருவேளை டிடிவி வேண்டும் என்பதை 2021 அமித்ஷா வந்து பார்த்தீங்கன்னா அழுத்தம் கொடுத்தார். இப்போ 2026க்கு அந்த நிலைப்பாட்டில் அமித்ஷா இருப்பாரா இல்லையா? ஆளுங்கட்சியாக இருக்கின்ற போது அழுத்தம் கொடுத்தாரு அதிமுக. இன்னைக்கு எதிர்கட்சி வரிசையில் இருக்குது, ஈஸியாக கையாளலாமே. அன்னைக்கு டிடிவி தினகரன் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்கட்டும், நான் மட்டும் தேர்தலில் போட்டியிடலை, ஏன்னு கேட்டிங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் எனக்கும் ஒத்து வராதுன்னு சொல்லிட்டு டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் தொண்டர்கள் போட்டிடுவாங்க, ஆனால் நான் தேர்தலில் போட்டியிடலை, நான் ஒதுங்கிக்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னார். அன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியை மாற்றணும்னு கூட சொல்லலை, நான் போட்டி இல்லை, வெற்றி பெற்றா போதும் அப்படின்னு சொன்ன டிடிவி தினகரன் இன்னைக்கு அவரை மாத்துங்க, அப்பதான் நாங்கள் கூட்டணிக்குள்ள வருவோம் அப்படின்னு வந்து கோரிக்கை வைக்கின்ற போது பாஜக பெரிய மாற்றத்தை கொண்டு வரப்போகுதுன்னு ஆடிட்டர் சொன்னதை நம்ம பார்த்துருக்கலாம். அதே மாதிரி பிஜேபிக்கென்று சில தேவைகள் இருக்குது, அதற்காக என்ன வேணுமானாலும் செய்வாங்க. ரங்கராஜ் பாண்டே சொல்றாரு, ஆடிட்டர் குருமூர்த்தி சொல்ற மாதிரி இன்னும் 6 மாதம் காத்திருக்க வேணாம், 3 மாதம் காத்திருந்தா போதும், பெரிய மாற்றத்தை கொண்டு வர போறாங்க. எதுக்காக? என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும் என்பதற்காக. அது மட்டும் கிடையாது, பெரிய கூட்டணி அமைய வேண்டும் என்பதற்காக ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர போறாங்க அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்வார். அது என்ன வேணாலும் இருக்கலாம் அப்படின்றார். டிடிவி தினகரன் சொல்றதை தான் நாம சொல்றோம், அதைத்தான் ஆடிட்டர் குருமூர்த்தி சொல்றாரு. அப்படின்னும் போது டிடிவி தினகரன் சொல்றாரு, ஓபிஎஸ் சொல்றாரு, ஒன்றிணைவதற்கு யார் தடையா இருக்காங்களோ அவங்கள தூக்கி எட்ட போடுங்க, எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வரைக்கும் நாங்கள் கூட்டணிக்குள்ள வரமாட்டோம் என்று சொல்கின்ற போது அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு தானே குறி. எடப்பாடி பழனிசாமிக்கு குறி என்பதை விட அதிமுக தலைமையில் இருக்கின்றாரு, அதுக்கு தானே குறி, அந்த பொதுச்செயலாளர் பதவிக்கு தானே குறி. அப்போ அமித்ஷா வச்சிட்டாரா எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருந்து பொதுச்செயலாளர் பதவியை பறிப்பதற்கு? அந்த சந்தேகம் இயல்பா நமக்கு வருதா இல்லையா? இத்தனை நாளும் டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அழைத்தார் என்றால் அவருக்கே பிரச்சாரம் பண்ணுவேன். எங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி திருந்திட்டார் என்பதை விட திமுக வீழ்த்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். ஆனால் அண்ணாமலை கூட நேற்று பேட்டியளிக்கும் போது சொல்லுவார், எல்லாருக்கும் என்ன நோக்கம்? ஒரே நோக்கம், திமுகவை வீழ்த்தணும், நல்ல ஆட்சி தரல, நல்ல ஆட்சி தரணும். அப்படி திமுக வீழ்த்த வேண்டும் என்று ஓர் எண்ணத்தில் இருக்கக்கூடியவங்க, ஏங்க இவங்களை கட்சி விட்டு எடுங்க, இவங்க இருந்தால் நாங்கள் வரமாட்டோம், கூட்டணியை சரியாக கையாளலை, நம்முடைய நயினார் நாகேந்திரன் அண்ணாமலை சரியாக கையாண்டார், இந்த குற்றச்சாட்டுலாம் வைக்காதீங்க. அதாவது மீடியாவிலே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரையல் நடத்திக்கிட்டு கிடக்காதீங்க, செயலில் இறங்கலாம். அமைதியாக இருந்தீங்கன்னா மீண்டும் நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பழையபடி அல்ல, புது முறையில் ஒன்று சேரலாம் அப்படின்னு அண்ணாமலையும் சொல்லியிருக்கின்றார். ரீஅலைன்மெண்ட்னே அழகாக சொல்லியிருப்பார். பழசு வந்து நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் கண்டிஷனை இல்லாமல் அன்கண்டிஷனோடு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணியில் சேர்ந்துருக்கலாம். ஆனால் இப்போ அமைதியாக இருந்தீங்கன்னா நீங்கள் விரும்புகிற மாதிரி கூட்டணி அமையும் அப்படின்றத அண்ணாமலையும் உறுதிப்படுத்தியிருப்பார். ஸோ மொத்தத்தில் ஏதோ ஒரு புள்ளியை நோக்கி ஒட்டுமொத்த எக்கோ சிஸ்டமும் நவருது. அது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்குது என்பது மட்டும் நல்லா தெரியுது. அதனால் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ண போறாரு அப்படின்றது நமக்கு சந்தேகமாக தான் இருக்கிறது. ஏன்னா அமித்ஷா பொறுத்த வரைக்கும் எடப்பாடியே வேணாம் என்று சொல்லுகின்ற போது சரி அவங்க வந்து தொலைக்கிடுங்க அப்படின்னு இறங்கி வருவார் அப்படின்னு ஆசைப்படலாம். இல்லை எல்லாரும் ஒன்றிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படின்னும் போது எடப்பாடி பழனிசாமி தேவையில்லை, தூக்கி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையனை முன்னிறுத்துவோம் அப்படின்ற ஐடியாவுக்கு வந்திருப்பதாகவும், சசிகலா தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த லீடு கொடுத்ததாகவும், அதே மாதிரி பன்னீர்செல்வம் முதற்கொண்டு தென் மாவட்டத்தில் இருக்கிற பல பேரும் வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனை ஏற்றுக்கொண்டதனாலும், அதனால் செங்கோட்டையனை மையப்படுத்தி தான் இனி கட்சி சுயலும், கொஞ்சம் பொறுமையாக இருங்க அப்படின்னு வந்து அரசியல் விமர்சகர்கள் சொல்கிறாங்க. பிரதான வழக்கு வந்து நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் தான் உரிமையல் நீதிமன்றத்தில் போட்டிருக்கார். அந்த உரிமையல் நீதிமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருப்பது கூட தப்பு கிடையாது, எடப்பாடி பழனிசாமி அதிமுக வழிநடத்துறது கூட தப்பு கிடையாது. ஆனால் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுத்தது தவறு அப்படின்னு ஒரு தீர்ப்பு வந்து விட்டால் பிறகு பொதுச் செயலாளர் யார் என்ற கேள்வி தானா வந்துடும். பன்னீர்செல்வம் அதான வழக்கு தொடுத்திருக்காரு. அதிமுக சட்ட விதிகளை திருத்திட்டாருங்க. ஒருத்தர் பொதுச் செயலாளருக்கு போட்டியிட வேண்டும் என்றால் 10 மாவட்ட செயலாளர்கள் வழிமொழியணும், 10 மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியணும். ஸோ இப்படி இருந்தால் தான் வந்து தேர்தலிலே போட்டியிட முடியும். எம்ஜிஆர் கொண்டு வந்தார் பாருங்க, அதிமுக தொண்டன் எவன் வேண்டுமானாலும் பொதுச் செயலாளர் தேர்தலில் போட்டியிடலாம். தொண்டர்கள் வந்து பார்த்தீங்கன்னா யாரை கை காட்டுகின்றார்களோ அவங்க தான் பொதுச் செயலாளர். அப்படி ஒரு தகுதியை நிர்ணயித்திருந்தார். தலைமை கழகத்தில் 5 வருஷம் உயர் பதவியில் இருந்திருக்கணும், கட்சியில் தொடர்ந்து 10 வருஷம் இருந்திருக்கணும், அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா போட்டியிட முடியும் என்று எடப்பாடி பழனிசாமியுடைய சீர்திருத்தத்தை உரிமையல் நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிட்டு, இந்த சீர்திருத்தங்களுக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பதனால சீர்திருத்தமே செல்லாது, சட்ட விதிகள் மாற்றம் பண்ணாங்களே அதுவே செல்லாது என்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுத்தது மட்டும் செல்லுமா அப்படின்னு நீதிமன்றத்திலிருந்து வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய சிக்கல். பாஜக இந்தியாவில் பல விஷயங்களை நிறைவேற்றிருக்கிறது, அத்தனையும் நீதிமன்றத்தின் மூலமாகத்தான். அது முத்தலாக் சட்டமாக இருக்கலாம், இல்லை ராமர் கோயில் பிரச்சனையாக இருக்கலாம், 370 நீக்கினதாக இருக்கலாம். 370 அவங்க நீக்கிட்டாங்க, ஆனால் நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் அதை உறுதிப்படுத்தினார்கள். ஏன்னா சட்டப்படி 370 எப்படி கொண்டு வந்தோம், எதற்காக கொண்டு வந்தோம், எவ்வளோ காலம் இருக்கலாம் என்பதை பற்றி நேரு சொன்னார். அதையெல்லாம் தாண்டி எதற்காக 370 காஷ்மீர் இருக்குதுன்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கேட்டது. இந்த மாதிரி ஒரு வேலையை முன்னாடி செஞ்சிருவாங்க, அதுக்கு பிறகு நீதிமன்றத்தின் மூலமாக பாஜக உறுதிப்படுத்திவிடும். அதற்கு பிறகு எவன் எதிர்த்து போராடினானோ அவன்லாம் புஷ் அதே மாதிரி தான் நீதிமன்றத்தில் உரிமையல் வழக்கு இருக்கிறது. நிச்சயமாக திமுக வீழ்த்த வேண்டும், ஆட்சி மாற்றம் வேண்டும், தமிழகத்தில் பாஜக கால் ஊன்ற வேண்டும். அதனால் எடப்பாடி பழனிசாமியினுடைய பொதுச்செயலாளர் பதவிக்கு ஆபத்து வரும், அது கேள்விக்குறி ஆகும். அதை எப்படி தக்க வைக்க போகிறார் அப்படின்றதான் மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. செங்கோட்டையனுடைய கழக குரலே வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய பொதுச்செயலாளருக்கான ஆப்பு தான் அப்படிங்கிறாங்க. ஆனால் இங்கே 3 விதமான கோரிக்கைகளும் 3 விதமான கருத்துக்களும் சமூக வலைத்தளத்தில் உலாவுகிறது. ஒன்று, இன்னும் அதிமுக நிறைய பிளவுகள் வேண்டும் அப்படின்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க. அதனால் அதிமுக எந்த அளவுக்கு பலவீனப்பட்டு போதோ அடுத்தது நாம் பெரிய கட்சியாக வருவோம் அப்படின்றதுக்காக சில பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனுடைய பதவி பறித்தது சரி என்று சொல்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஏன்னா அப்படி தொடர்ச்சியாக வந்து கட்சியினுடைய பதவியை பறித்து கொண்டே இருக்கின்ற பொழுது நிறைய பேர் வந்து கட்சியிலிருந்து விலகுவாங்க. அது அதிமுக பலவீனமாக இருக்கும், நம்ம கட்சி வளர்வதற்கான வாய்ப்பாக இருக்கும் என்று சில பேர் வந்து எடப்பாடி பழனிசாமியுடைய நீக்கத்தை ஊக்குவிக்கிறவங்க இருக்காங்க. இன்னும் சில பேர் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி தொடர்ச்சியாக தவறு பண்ணுறார். அதாவது ஒன்றிணைந்தால்தான் பலம் என்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்கிறவங்கள ஏன் அவர் நீக்கிறாரு? என்னவோ மற்ற கட்சியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தலைமைக்கு எதிராக பேசினா அரவணைத்துக் கொள்கிற மாதிரியும், எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் தலைமைக்கு எதிராக பேசினா நடவடிக்கை எடுக்கிற மாதிரியும், மற்றவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடை வள்ளல் மாதிரியும் கருத்துரிமை ஆதரிக்கிற மாதிரியும் எடப்பாடி பழனிசாமி மீது சில பேர் கருத்து வைக்கின்றார்கள். ஆனால் இன்னும் சில பேர் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, இவ்வளோ அவசரமாக எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுக்க வேண்டியது கிடையாது. அதாவது ஒரு வெற்றி பெற்று விட்ட பிறகு எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவெடுத்தாலும் சரி யாரும் கேள்வி எழுப்ப மாட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையன் இடத்துல கருத்து கேட்கலாம், மூத்த தலைவர் வாப்பா என்ன பிரச்சனைவா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு பேசலாம். முத்துசாமி இடத்துல ஜெயலலிதா அவர்களே பேசினாங்க, இன்னைக்கு திமுக அமைச்சராக இருக்கின்றார். ஸோ இப்படி பெரிய தலைவர்களே வந்து பார்த்தீங்கன்னா காரணம் கேட்டுவிட்டு நீக்குகின்ற எல்லா விஷயங்களும் இருக்கின்ற போது காரணத்தை கேட்காம ஏன் நீக்கினாரு அப்படின்னு ஆரோக்கியமாக சொல்கிறவங்களும் இருக்காங்க. அந்த கட்சி நாசமாக போயிடுமா என்று நினச்சி நீக்கினது சூப்பர் என்று ஜால்ரா போடுறவங்களும் இருக்காங்க. சில பேர் வந்து அதிமுக குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்கணும் என்பதற்காக அடா ஒன்றிணைய வேண்டும் என்று சொன்னவங்களே நீக்குவானியே அப்படின்னு திருச்சி விடுறவங்களும் இருக்கிறாங்க. மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் முடிவெடுக்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக எக்கோ சிஸ்டமானது ஒன்றிணைகிறது, அவருடைய பதவிக்கு ஆபத்து வருகிறது. எல்லாம் பார்த்தாச்சு, இனிமே வர்றது என்ன அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைச்சாருன்னா அது ஆபத்து தான் என்பது அறிகுறிகள் சொல்லுகின்றன. என்னை பொறுத்த வரைக்கும் டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கணும். அதே மாதிரி பன்னீர்செல்வமும் என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கணும். ஆனால் நாம் அங்கே பேசுபடு பொருளாக இருக்கணும், நாம் அங்கே வைக்கிறது சட்டமாக இருக்கணும் அப்படின்னு டிடிவி தினகரன் இப்போ நினச்சிட்டார்.
நிபந்தனையற்ற ஆதரவு தந்ததெல்லாம் போதும். நம்மளை மதிக்கலை, நம்மளை மதிக்காத பொழுது நம்மளை மதிக்கிற மாதிரி நடந்துக்கணும். அதுவும் நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் நேற்று கடைசியாக பேட்டியளிக்கின்ற பொழுது கூட சொல்லுவார், டிடிவிடம் பேச வேண்டுமா நான் பேசுகிறேன், பன்னீரிடம் பேச வேண்டுமா பேசுகிறேன், கடந்ததெல்லாம் கடந்ததாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டார். நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கூட்டணியை ஒருங்கிணைக்க தெரியல என்று வெளிப்படையாக ஒரு அரசியல் கட்சி தலைவர் சொல்லவே கூடாது. சோசியல் மீடியாவில் இருக்கிறவன் எதை வேணாலும் பேசுவான். அண்ணாமலை அவர்கள் அழகாக கூட்டணி வழிநடத்தி சென்றார். ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அண்ணாமலை மாதிரி சரியாக வழிநடத்தி செல்லலை அப்படின்னு சொல்லுவாங்க. இது அரசியல் கட்சி தலைவர்கள் உள்வாங்கி கொண்டு எப்படி தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்த வேண்டுமோ அப்படி வெளிப்படுத்த வேண்டும். ஏன்னா உறவுகள் கசந்து விடக்கூடாது, ஒன்றா இருக்க வேண்டிய ஆட்கள். அதனால் வெளிப்படையாக இப்படி உடச்சி பேச வேண்டிய அவசியமும் கிடையாது. டிடிவி தினகரன் நல்ல முதிர்ச்சியானவர் தானுங்க, தெளிவாக பத்திரிகையாளர் சந்திக்கக்கூடியவர் தாங்க, எந்த கேள்வியாக இருந்தாலும் எதிர்கொள்வாருங்க. ஆனால் நயினார் நாகேந்திரன் மீது வைத்த குற்றச்சாட்டு ஏற்றுக்கொள்ள முடியாதுங்க. ஏன்னா நயினார் நாகேந்திரனுக்கு என்ன சூழ்நிலை இருந்ததுன்னு தெரியாது, நயினார் நாகேந்திரன் ஏன் அப்படி பேசுகிறார் என்ற விஷயம் தெரியாது, ஒவ்வொரு கட்சி தலைமையும் என்ன உத்தரவிட்டிருக்குன்னு தெரியாது. ஆனால் நயினார் நாகேந்திரன் ஏங்க எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லணும், ஏங்க கூட்டணிக்கு தலைமை தாங்குறாருன்னு சொல்லணும் அப்படின்ற கேள்வி கேட்கக்கூடாது. அதே கேள்வி அண்ணாமலை கிட்ட கேட்டிருக்கணும். அவர் தானுங்களே பூத்து கமிட்டி மாநாட்டில் வந்து எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்க வேண்டும், உயிரை கொடுத்து போராடணும், உயிரை கொடுத்து உழைக்கணும்னு சொன்னார். அவர் மீது குற்றச்சாட்டு வைப்பீங்களா? நான் கூட கேட்கலைங்க, இது நயினார் நாகேந்திரனே கேட்டார். அதனால் ஒரு கூட்டணி ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்றால் எது சாத்தியப்பட்டதோ, எது சரியானதோ, எது வருங்காலத்தில் ஒத்து வருமோ அதை தான் பற்றி பேசணும். ஆரம்பத்தில் எதை வேணாலும் பேசிவிட்டு கடைசியில் நம்ம பேசுனது எதுவும் நடக்கலைன்னு வச்சுங்களேன், ஏமாற்றமாக போயிடும். அதனால் நயினார் நாகேந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கலாக சிந்திக்கிறார். எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், அவர் தான் பொதுச் செயலாளர். அதில் தான் அமைச்சர் சொன்னார், கூட்டணிக்கு தலைமை தாங்குறவர் எடப்பாடி பழனிசாமி. ஸோ அதை ஒட்டி தான் நயினார் நாகேந்திரன் பேசினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பிடிக்காத மாதிரியும், கடந்த காலங்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக டிடிவி தினகரன் பேசாத மாதிரியும் புதுசாக இன்றைக்கி வந்து பேசுகிறாரு. ஸோ பொதுச் செயலாளர் பதவியை குறி வைத்திருக்கின்றார் டிடிவி தினகரன். அதைத்தான் அமித்ஷா விரும்புகின்றார் என்று நம்முடைய ரங்கராஜ் பாண்டே அவர்களும் சொல்கிறாரு, குருமூர்த்தி அவர்களும் அங்கீகரிக்கிறாங்களாம். ஸோ பொதுச் செயலாளர் பதவி பறிக்கப்படுகிறதா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன? உங்களுக்கு வந்த செய்தி என்ன? கமெண்ட்ஸில் பரிமாறிக்கொள்ளுங்க. நன்றி நண்பர்.